இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே உங்கள் ஜெபங்களையும் உங்கள் தான தர்மங்களையும் நினைவு கூறுவாராக. கண்கள் மூடிச்செல்வோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் என் ஜெபங்களுக்கும் என் தான தர்மங்களுக்கும் தேவரீர் பதிலளிக்கிறபடினாலும் உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி அப்போஸ்தலர் புத்தகம் பத்தாவது அதிகாரம் நாலாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அவனை உற்றுப்பார்த்து பயந்து, ஆண்டவரே என்ன என்றான். அப்பொழுது அவன், உன் ஜெபங்களும் உன் தான தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்தெட்டி இருக்கிறது. அன்பானவர்களே, இங்கே ஒரு மனிதன் தொடர்ச்சியாய் ஜெபிக்கிறான், தொடர்ச்சியாய் தான தர்மங்களை செய்து கொண்டிருக்கிறான். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை. ஒரு நாள் அவன் வழமைப்படி ஜெபிக்க போகிறான். ஜெபிக்க போகும் பொழுது அவனுக்கு ஒரு செய்தி வருகிறது. அது என்னவென்று சொன்னால், நீ இவ்வளவு நாள் ஜெபித்த ஜெபங்களுடைய பிரதிபலனை தேவன் உனக்கு தர சித்தமாயுள்ளார். நீ இவ்வளவு நாள் செய்த கிரியையினுடைய பலனை தேவன் உன் வாழ்க்கையில வெற்றியுள்ளவனாக மாறத்தக்கதாக, உலகளால் ஒரு மனிதனாலும் கொடுக்க கூடாத ஒன்றை உனக்கு கொடுக்கும்படியாய் தேவன் சித்தம் கொண்டுள்ளார் என்கிற செய்தி அவனுக்கு கிடைக்கிறது. அன்பானவர்களை, நன்றாக பாருங்க. சில வேளைகளை நாம் தொடர்ச்சியாய் ஜெபிக்கலாம், தொடர்ச்சியாய் தான தர்மங்களை செய்யலாம். ஆனா ஒருவித மாற்றமும் இல்லாமல் அப்படியே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஹல்லேலூயா. இவனுக்கு வசதி இருந்தது, தான தர்மங்களை செய்யத்தக்கதான வசதி வைத்திருந்தான். இவனுக்கு பண தேவை இருந்ததாக பெரிதா ஒன்றும் தெரியவில்லை. தேவன் இவனுக்கு ஒரு பதிலை கொடுக்கிறார் பாருங்க, அருமையாய். இவனுடைய ஜெபங்களுக்கும் இவன் செய்த தான தர்மங்களுக்கும் தேவன் கொடுத்த பிரதிபலன் என்ன தெரியுமா? ஹல்லேலூயா. இவன் வாழ்நாள்ல இவன் சம்பாதித்த எதை கொண்டும் பெற்றுக்கொள்ளக்கூடாத ஒன்றை தேவன் அவனுக்கு கொடுத்தார். ரட்சிப்பு என்கிற தேவனுடைய ஜீவனினால் உண்டான ஒரு ரட்சிப்பை இவனுக்கு கொடுக்கிறார். அந்த ரட்சிப்புக்கு இவனை சொந்தக்காரனாய் மாற்றி விடுகிறார். ஹல்லேலூயா. அன்பானவர்களே, சற்று சிந்தித்து பாருங்க. உங்களுடைய ஜெபங்கள் ஒரு நாளும் வீணாய் போவதில்லை. அதே போல உங்களுடைய தான தர்மங்களும் ஒரு நாளும் வீணாய் போவதில்லை. நீங்க தொடர்ச்சியாய் ஜெபிக்கிற மனிதனா இருந்தா இன்னும் தொடர்ச்சியாய் ஜெபித்துக் கொண்டே இருங்க. நீங்க தொடர்ச்சியாய் தான தர்மங்களை செய்கிற மனிதனா இருந்தா தொடர்ச்சியாய் தான தர்மங்களை செய்து கொண்டிருங்க. எப்போ ஒரு நாள் ஹல்லேலூயா தேவன் உங்கள் ஜெபங்களுக்கும் உங்கள் தான தர்மங்களுக்கும் பதிலை தருவார், பிரதிபலனை தருவார். ஹல்லேலூயா. பிரதிபலன் நீங்கள் நினைக்காத விதமாக தான் அது வரும் பாருங்க. அது தேவனை மகிழ்ச்சிப்படுத்தின ஒரு காரியம். எது? இவனுடைய ஜெபங்களும் இவனுடைய தான தர்மங்களும். ஒரு மொழிபெயர்ப்பை பார்த்த பிறகு அந்த மொழிபெயர்ப்பு சொல்லுகிறது, இவன் தொடர்ச்சியாய் தேவனை மகிழ்த்து மகிழ்வித்திருக்கிறான் ஜெபத்தின் மூலமாய், தான தர்மத்தின் மூலமாய். சற்று சிந்தித்து பாருங்க, இதுவரை ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளாத இந்த மனிதன் தேவனை எப்படி மகிழ்வித்திருக்கிறான் என்று சொன்னால் ஜெபத்தின் மூலமாய், தான தர்மத்தின் மூலமாய். ரட்சிப்பை பெறாத மனிதனுடைய ஜெபமும் தான தர்மமும் தேவனுடைய சந்நிதி வரையில் போயிருக்கிறது. ஹல்லேலூயா. அதற்கு பிறகுதான் இவனுக்கு ரட்சிப்பு. ரட்சிப்பை கூட பெற இல்லை, ஆனால் இவனுடைய ஜெபம் தேவனுடைய சந்நிதி வரையில் சென்றிருக்கிறது. தேவன் இவனை நினைவு கூறும்படியாக உன்னுடைய தான தர்மங்கள். ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதீங்க, ஜெபத்துல சோர்ந்து போகாதீங்க, தான தர்மம் செய்வதில் சோர்ந்து போகாதீங்க. நிச்சயமாக நான் ரட்சிக்கப்பட்டிருந்தாலும் ரட்சிக்கப்படாமல் இருந்தாலும் ஜெபமும் தான தர்மங்களும் தேவனுடைய சந்நிதி வரையில போய் தேவனுக்கு உங்களை நினைப்பூட்டுகிற ஒரு காரியமாக மாறும். தேவன் உங்களை நினைக்கிற ஒரு காரியமாக மாறும். தேவன் உங்கள் மேல் மகிழ்கிற ஒரு காரியமாக மாறும். தொடர்ச்சியாய் ஜெபத்துல தரித்திருங்க, தொடர்ச்சியாய் தானம் தான தர்மம் செய்வதை விட்டு விடாதிருங்க. தேவன் நிச்சயமாய் உங்களுக்கு பதில் பலன் கொடுப்பார். ஹல்லேலூயா. கண்களை மூடுவோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் தொடர்ச்சியாய் ஜெபத்துல தரித்திருக்கவும், தொடர்ச்சியாய் தான தர்மங்களை செய்யவும் எனக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.